அனைவருக்கும் வணக்கம். இப்போ பள்ளி வந்து விடுமுறை விட்டு இன்னைக்கு வந்து மீண்டும் பள்ளி திறக்கப்பட்டிருக்காங்க. நம்மளுடைய அன்பு செல்வங்கள் அத்தனையும் ஸ்கூலுக்கு சந்தோஷமா போயிருக்காங்க. குழந்தைங்க நம்ம குழந்தைங்க ஒவ்வொருத்தவங்களும் ஸ்கூலுக்கு போகும்போது பல கனவுகளோட தான் அந்த பள்ளிக்கூடம் போகிறாங்க. ஒவ்வொரு குழந்தையும் பள்ளிக்கு போகும்போது நம்ம படித்து பெரிய ஆளாகணும், இன்னது படிக்கணும் அப்படிங்கிற பல கனவுகளோடும் ஆசைகளோடும் தான் அந்த பள்ளிக்கூடம் போகிறாங்க. ஆனால் பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம ஒவ்வொருத்தவங்களும் தயவு செஞ்சு சொல்கிறேங்க, நான் அனுபவித்த அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு சொல்கிறேங்க. தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் ஒரு பள்ளிக்கூடத்தில் நம்ம குழந்தைய நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா அந்த பள்ளிக்கூடம் வந்து இதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனை இருக்கா, அங்கே ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கா, அந்த சம்பவத்தை அவங்க இழுத்து மூடியிருக்காங்களா, அவங்களுக்கு இந்த அரசாங்கமும் இந்த அரசியல்வாதிகள் இப்படி யாராவது அவங்களுக்கு துணை போயிருக்காங்களா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்களா, உண்மைகளை ஏதாவது மறைச்சிருக்காங்களா அப்படின்னு தயவு செஞ்சு அந்த பள்ளிக்கூடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய குழந்தைகளை அந்த பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு விடுங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்கு நம்ம கொண்டு விடுறதோட மட்டும் இல்லாமல் அன்ன அன்னைக்கு நம்ம பிள்ளைங்கள்கிட்ட ஸ்கூல்ல இருந்து வரும்போது இன்னைக்கு எந்த மிஸ் வந்தாங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க, ஃப்ரெண்ட்ஸு கூட என்ன பேசிக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம ஈவினிங்காக கேட்டு தெரிஞ்சுக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எடுக்கக்கூடிய அத்தனை சப்ஜெக்டோட மிஸ்ஸுங்க சாரோட பேரை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. கண்டிப்பாக இந்த கிளாஸ் மிஸ் யார், அந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எந்த மிஸ் வராங்க, எந்த சார் வராரு, அவங்க பேர் என்ன, அவங்க எப்படி நம்ம குழந்தைங்கள்ட்ட நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கணுங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க யார், அவங்க ஃப்ரெண்ட்ஸு எங்கேருந்து வராங்க, அவங்க இவங்களும் எப்படி ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணுங்க. பாப்பா கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு தான் உயிராக நினச்சா. அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது ஒன்றுனா இவளால் தாங்கவே முடியாது. இங்கே சமைக்கக்குள்ளே என்னட்ட சொல்லுவா, அம்மா என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீ என்ன சமைச்சாலும் சேர்த்து தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவா. நானும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அப் எல்லாமே சேர்த்து சமைச்சு தான் கொடுத்து அனுப்புவேன். ஆனால் அவங்க என்ன ஊர், எங்கேருந்து வராங்க அப்படிங்கிற முழு தகவலை சரியாக நான் கேட்க தவறிட்டேங்க. பாப்பா வந்து அவங்க பேரெல்லாம் சொல்லுவா, அம்மா இவங்கெல்லாம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு அவங்க பேரை சொல்லுவா. ஆனால் அவங்க என்னென்ன ஊர் அப்படிங்கிறத நான் கேட்டு தெரிஞ்சிக்கல. ஆனால் இனிமே வந்து கண்டிப்பாக சந்தோஷ விஷயத்துல அந்த மாதிரி நான் இருக்க மாட்டேங்க. நீங்களும் அந்த மாதிரி இருக்க வேண்டாம். எல்லாரும் வந்து நம்ம பிள்ளைங்க யார் கூட பழகுறாங்க, எப்படி பேசிக்கிறாங்க, எந்த மிஸ் வராங்க, எந்த சார் வராங்க, அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற முழுமையான தகவலை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்குவோங்க. அந்த ஸ்கூலை பற்றி முழு தகவல் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நம்ம குழந்தைங்கள அங்கே கொண்டு சேர்க்கலாங்க. பள்ளிக்கு போகக்கூடிய டீச்சர்ஸுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோளுங்க. தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் ஆகிய நாங்கள் வந்து அந்த பள்ளிக்கூடத்து ஓனரை நம்பி பிள்ளைங்களை நாங்கள் அனுப்ப கிடையாது. அங்கே வரக்கூடிய அந்த டீச்சர்களை நம்பி தான் எங்களுடைய குழந்தைகளை அங்கே அனுப்புகிறோம். கண்டிப்பாக நீங்களும் வந்து குழந்தை பெற்றவங்களா தான் இருப்பீங்க. நீங்களும் எங்கள் குழந்தைய உங்கள் வீட்டு பிள்ளையா தான் பார்ப்பீங்க அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையில தான் நாங்கள் குழந்தைங்களை உங்களை நம்பி பள்ளிக்கூடம் அனுப்புகிறோம். அந்த ஓனர் வந்து பணம் குறிக்கோளாக மட்டும்தான் இருப்பான். அவன் வந்து எந்த பிள்ளைங்க இங்கே சேர்ந்துருக்காங்க, அவங்களுடைய பேர் என்ன, அவங்க என்ன ஊர், அவங்க அப்பா அம்மா பேர் என்ன, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது. ஒரு பள்ளி ஓனர் வந்து அந்த ஸ்ட்ரென்த்தை தான் பார்ப்பாரு. அந்த பள்ளிக்கூடத்துக்கு எத்தனை பேர் மொத்தம் வராங்க அப்படிங்கிறதான் பார்ப்பாரு. ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, எத்தனை ஸ்ட்ரென்த்து வந்தது, நேற்று எத்தனை பேர் அட்மிஷன் ஆயிருக்காங்க, இன்னைக்கு எத்தனை பேர் அட்மிஷன் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதான் அந்த ஓனர் நாலேஜுக்கு போகுமே தவிர எந்தெந்த ஊர்ல இருந்து எத்தனை பேர் வராங்க, அவங்க அப்பா அம்மா பேர் என்ன, ஸ்டூடெண்ட் பேர் என்ன அப்படிங்கிற முழு தகவல் அந்த பள்ளி ஓனருக்கு தெரியாதுங்க. கண்டிப்பா டீச்சர் ஆகிய உங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் பேரும் தெரியும், அவங்க அப்பா அம்மா பேர் தெரியும், எந்த குழந்தைங்க எங்க இருந்து வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். தயவு செஞ்சு ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்து ஓனரு சின்ன தவறு பண்ணுனா கூட கிருத்திகா, ஹரிப்பிரியா, ஜெபஜிபா பிரியா இவங்கள மாதிரி இல்லாம தயவு செஞ்சு உங்க கண்ணுக்கு உங்க மனசுக்கு ஒரு விஷயம் தப்புன்னு பட்டுதுன்னா தயவு செஞ்சு அந்த பள்ளிக்கூடத்து ஓனரை எகுத்து பேசுங்க, எகுத்து கேள்வி கேளுங்க. நியாயமான கேள்வியை தான் நீங்க கேட்குறீங்க, அநீதிகளுக்கு துணை போகாதீங்க. அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா தயவு செஞ்சு பேரண்ட்ஸு கிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் அந்த பள்ளிக்கூடத்துல நடக்குது, எங்களால வந்து இதை பார்த்துக்கிட்டு பொறுக்க முடியல, தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் ஆகிய நீங்களும் வந்து கேளுங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு சொல்லுங்க. நீங்க யாரும் வந்து கிருத்திகா, ஹரிப்பிரியா, ஜெபஜீப பிரியா இவங்கள மாதிரி தயவு செஞ்சு இருந்துராதீங்க. ஒரு தப்புன்னு தெரிஞ்சா அவனுக்கு துணை போகக்கூடாது, அந்த இடத்துல வேலை பார்க்க கூடாதுதாங்க. இதுதாங்க ஒரு நல்ல படிச்ச ஒரு டீச்சருக்கான ஒரு அடையாளம். குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா எப்படிதான் அப்பா அம்மா படிச்சிருந்தாலும் சரி, அப்பா அம்மா சொல்லி கொடுக்கறத விட டீச்சர் ஆகிய நீங்க சொல்லி கொடுக்கறதான் அவங்க வேத வாக்கா எடுத்துக்குவாங்க. நீங்க தான் அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கணும், நீங்க தான் அவங்களுக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கணும். குழந்தைங்களுக்கு நீங்க ஒரு வழிகாட்டியா இருங்க. தயவு செஞ்சு யா எங்க ஒரு தப்பு நடந்தாலும் தட்டி கேளுங்க. தவறுகளுக்கு ஒரு காலமும் துணை போகாதீங்க. நீங்க படிச்ச படிப்புக்கே அர்த்தம் இல்லாத போயிடும். அதே போல பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் ஆகிய உங்களுக்கு மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு நீங்கள் வேலைக்கு சேரும்போது ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தை பார்த்து வேலைக்கு சேருங்க. ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு கொலை பண்ணியிருக்கான், அந்த கொலையை மறைக்கிறதுக்கு இந்த ஆளும் அரசாங்கம் அவனுக்கு வேலை பார்க்குது அப்படின்னா தயவு செஞ்சு அந்த பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் வேலைக்கு போகாதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முப்பது நாள் கஷ்டப்பட்டு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. முப்பது நாள் கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்து அந்த மாச சம்பளத்தை வாங்கும் போது அதில் உங்களுக்கு ஒரு மன திருப்தியும் ஒரு மன நிறைவும் வராது. நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கான அந்த பலனும் இருக்காது. அவன் பாவப்பட்ட சம்பளத்தை நீங்கள் வாங்கி செலவு பண்ணுறத பேசாமல் எங்கேயாவது ஒரு கூலி வேலைக்கு போனால் கூட நிம்மதியான கஞ்சியை குடிக்கலாம். தயவு செஞ்சு டீச்சர்ஸ் ஆகி நீங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகும்போது ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு போங்க.
ஒரு பிரச்சனை உள்ள பள்ளிக்கூடத்துக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. அங்க அவன் கொடுக்குற அந்த பாவப்பட்ட பணத்தை வாங்கி நம்ம உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க செலவு பண்ணினாலும் மனசுக்கு திருப்தியா இருக்காது. அந்த பணத்துல அரிசி பருப்பு உப்பு மிளகா நம்ம வாங்கி சாப்பிடும் போதும் அது செரிக்காது, செரிமானம் ஆகாது, நமக்கு வந்து ஒரு மன நிறைவு வராதுங்க. எப்படிதான் இருந்தாலும் ஒரு மூலையில நமக்கு வந்து உறுத்தல் இருந்துகிட்டு தான் இருக்கும். ச்சே, முப்பது நாள் கஷ்டப்பட்டு இப்படி ஒரு பாவப்பட்ட பணத்தை நம்ம கை நீட்டி வாங்கி செலவு பண்றோமே அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுக்குள்ளார ஒரு உறுத்தலா இருக்கும். தயவு செஞ்சு நீங்க முப்பது நாள் கஷ்டப்பட்டாலும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல பள்ளிக்கூடம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வேலைக்கு போங்க. நீங்க தான் வந்து எங்களுடைய பிள்ளைங்களுக்கு கடவுள். இப்படி கடவுளா இருக்கக்கூடிய நீங்க ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துக்கு வேலைக்கு போய் அப் பிள்ளைங்களுக்கு நல்லதை சொல்லி கொடுங்க. எங்களுடைய பிள்ளைங்க அத்தனை பேரும் உங்க பிள்ளைங்களா பாருங்க. எங்க பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் யார் வீட்டு பிள்ளையோ அப்படின்னு கடந்து போகாதீங்க. அதுவும் நம்ம வீட்டு குழந்தை தான் அப்படின்னு ஒரு பிரச்சனை அப்படின்னா முன் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச உண்மைகளை சொல்லுங்க. அனைத்து மழலையர் மாணவ செல்வங்களும் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிருக்கீங்க, நல்லபடியா படிங்க. நீங்க படிச்சு பெரிய ஆளா ஆகணும். உங்களுடைய ஆசையும் கனவுகளும் நிறைவேற மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்றேன்டி தங்கங்களா. உங்க ஸ்கூல்ல எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தயவு செஞ்சு வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க. அப்பா அம்மா கிட்ட கலந்து பேசுங்க. அப்பா அம்மா கிட்ட எப்பவுமே ஃப்ரெண்ட்லியா இருங்க. அங்க என்ன நடந்தாலும் ஐயோ நம்ம அப்பாவுக்கு தெரிஞ்சா ஏதாவது சொல்லுவாரோ, ஐயோ நம்ம அம்மாவுக்கு தெரிஞ்சா ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு எந்த இடத்துலயும் நினைக்காதீங்க. அப்பா அம்மாவையும் உங்க ஃப்ரெண்ட்ஸாவே பாருங்க.